மல்லி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லி அன்னபூர்ணி அம்மா கிட்ட சொல்கிறாங்க, பெரியம்மா அவரை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சுங்கிறாங்க. என்ன பிள்ளை சொல்கிற அப்படின்னு அன்னபூர்ணி கேட்க, ஆமாம் பெரியம்மா, காரில் போய்கிட்டு இருக்கும்போது முன்னாடி சைக்கிளில் வந்தவங்க மேலே அடிபட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க மல்லி. எவ்வளோ இதில் என்ன இருக்குது, அடிதானே பட்டிருக்கு, வேறு எதுவும் ஆகலையே அப்படின்னு அன்னபூர்ணி கேட்க, வேறு எதுவும் ஆகலை பெரியம்மா, கூட்டம் கூடனதும் இவரை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சுன்னு சொல்லி அழுகுறாங்க மல்லி. மல்லி நீ அழுகாத, நேராக ஹாஸ்பிட்டல் போகலாம், போய் அடிபட்ட அந்த பையனை பார்க்கலாம், கேஸ் எல்லாம் வேண்டான்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்கலாம், மாப்பிள்ளையை எப்படியும் வெளியே கொண்டு வந்துடலாம், நீ அழுகாத மல்லி, கேஸை வாபஸ் வாங்கிட்டு அப்புறம் விஜய் தம்பியை வெளியே கொண்டு வந்துடலாம், அழாத மல்லி.
மல்லி
அன்னபூர்ணி ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் அரவிந்தை பார்த்துறாங்க. என்ன மல்லி இங்கே போகிறீங்களே ஹாஸ்பிட்டலுக்கான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க. சரி நானும் வரட்டான்னு கேட்கும்போது அன்னபூர்ணி வான்னு கூப்பிட்றாங்க. மல்லி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோன்ட்டு போகிறாங்க. அன்னபூர்ணி அந்த ஆளை பார்த்ததும், ஏப்பா தம்பி கேஸ் எல்லாம் ஒன்றும் வேண்டாம், தயவு செய்து இதை வாபஸ் வாங்கிக்கோங்கன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது, அப்படியெல்லாம் விட முடியாதுங்கிறாங்க. மல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அந்த பக்கமாக பார்த்துட்டு இருக்கிற அரவிந்த் பார்த்துட்டு, என்னது மல்லி எதுக்காக அவங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கிட்ட வர்றாங்க.
ஏய்
மச்சான் உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு விசாரிக்கும். உங்க வீட்டுக்காரர் காரில் போயிட்டு இருக்கும்போது என் மேலே மோதிட்டாங்கடா, அதான் நான் கேஸை கொடுத்துட்டேங்கிறாங்க.
யோ டேய் அப்
அப்படியெல்லாம் தப்பு பண்றவர்களடா இவங்க வீட்டுக்காரர், ரொம்ப நல்லவரடா, அவர் இப்படி பண்ணியிருக்காருன்னா அவருக்கே தெரியாம நடந்ததா தான் இருக்கணும், அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அவருக்கே தெரியாம தாண்டா இந்த மாதிரி நடந்திருக்கும், நீ பெரிய மனசு பண்ணி அந்த கேஸை வாபஸ் வாங்கிடுடா, அவரு எனக்கு நல்லா தெரிஞ்சவர் தான், இவங்க இருக்காங்களே இவங்களும் எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான் அரவிந்த் சொல்ல, மச்சான் அந்த கேஸை நீ வாபஸ் வாங்கிடு அப்படின்னு சொல்ல, சரி மச்சான் நீ என்னோட உயிர் நண்பன், நீ சொல்லி நான் வாங்காம இருப்பேனா, கேஸை வாபஸ் வாங்கிடுறேன்னு மல்லிகிட்ட சொன்னதும் மல்லிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது.
ப்ளீஸ் நான் அண்ணன்
பூர்ணி அம்மாவும் மல்லியும் கேட்கும்போது கேஸை வாபஸ் வாங்க முடியாதுன்னு சொன்னாங்க. இப்போ அரவிந்த் வந்து கேட்டதும் கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி thanks சொல்றாங்க. என்ன மல்லி எனக்கு போய் thanks சொல்றீங்க, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது உங்களுக்கு உதவ நினைச்சது நான் பாக்கியமா நினைக்கிறேங்கிறாங்க அரவிந்த். சரி வாங்க கிளம்பி போய் நம்ம விஜய் சாரை வெளியில கூட்டிட்டு வரலான்னு ஸ்டேஷனுக்கு போறாங்க. நீங்க எனக்கு செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றின்னு மல்லி அரவிந்த் கிட்ட பேசிட்டு வர, மல்லி வண்டியை இப்படி ஓரமா நிறுத்திட்டு வரேன்னு அரவிந்த் வண்டியை ஓரமா நிறுத்திட்டு வந்துட்டு இருக்கும்போது இங்க பார்த்தா ராஜி இங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட கண்டபடி கண்ணா மின்னான்னு உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும், என் தம்பியை வெளியே விட போறீங்களா அப்படி இப்படின்னு ஏதோ பணத்தை வீசி பேசிட்டு இருக்காங்க.
போலீஸே
கோவப்படுற அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க. என்னம்மா எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, சாப்பிட வழி இல்லாம தான் இந்த வேலைக்கு வந்திருக்காமா, இல்லை உங்ககிட்ட லஞ்சம் வாங்கிட்டு தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோமா, போலீஸ் பற்றி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இவ்வளோ கீழ்த்தரமாவா நினைக்கிறீங்க, கொடுக்கறதும் தப்பு வாங்குறதும் தப்பு, இப்போ எங்களை வேலை செய்யறதுக்கு விட போறீங்க, லஞ்சம் கொடுத்த வந்தீங்கன்னு சொல்லி உங்கள் பேரில் கேஸை போட்டு உள்ளே தள்ளட்டுமான்னு கேட்குறாங்க.
சாப் லஞ்சம் லஞ்சம்
இன்ஸ்பெக்டர் ராஜியை கோவமாக பேசும்போது, சார் சார் மன்னிச்சிடுங்க சார், என் பேரில் இருக்கிற பாசத்தில் தான் அக்கா இப்படியெல்லாம் சொல்லிட்டாங்க, நீங்கள் அவங்கள மன்னிச்சிடுங்கிறாங்க விஜய். நானும் கூட வேணும்னு பண்ணல சார், தெரியாம தான் ஏதோ இடிச்சிட்டேன் சார், பெரிய மனசு பண்ணி மன்னிச்சு விட்டுடுங்க சார்னு விஜய் கெஞ்சுறாரு. அவருக்கும் பெருசாக அடிபட்டிருக்காது சார், நான் போய் அவரை பார்க்குறேன் சார், கீழே விழுந்ததும் ஏதோ கொஞ்சம் அடிபட்டிருக்குமே தவிர வேற பெரிய காயம் எதுவும் இருக்கா சார், ப்ளீஸ் சார். இதா பாருங்க சார், காயம் எப்படிப்பட்டதுங்கிறது தெரியாது, உங்களால் அவங்க கீழே விழுந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க கேஸை கொடுத்துருக்காங்க, நீங்க லஞ்சம் கொடுத்தனாலும் சரி கெஞ்சினாலும் சரி இதெல்லாம் என்கிட்ட வேலையாகாது, நீங்க ஜெயிலுக்கு போய்தான் ஆகணும். அங்கே மல்லி வந்துடுறாங்க.
அங்க
சார் சார் அவர் ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு மல்லி சொல்லிட்டு வர, அங்கே இன்ஸ்பெக்டர் என்ன எனக்கு மேலதிகாரியா எனக்கே சொல்லிக் கொடுக்குறியா, நீ என்ன சொல்லிட்டு வரேன்னு கேட்குறாங்க.
நீ
சைக்கிள் போய்கிட்டு இருந்தவர் மேல கார் ஏற்றி கொல்ல பார்த்துருக்காரு, உனக்கும் தெரியுமல்ல, அவருக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசுறியாங்கிறாங்க.
அவர்
சார் இல்லை சார், அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கிறனால அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். அவரையே நாங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வந்துட்டோம் சார். அவரு கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாரு.
எது
அப்படியா சொன்னாங்க? அப்படியெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே அரவிந்த் உள்ள வராங்க.
சார்
மல்லி மேடம் சொல்றது உண்மைதான், அவன் என்னோட ஃப்ரெண்டு தான் சார், தோண எங்களுக்காக அவ கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டேன் சார்.
அவ என்னோட உயிர்
உங்களுக்கு அப்படி நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி விசாரிச்சுக்கோங்க. அவனே ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததும் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டான் சார். அதனால நீங்கள் விஜய் சாரை ஜெயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை சார். இன்ஸ்பெக்டர் இது உண்மையா பொய்யா அப்படின்னு கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமாக விஜய்க்கு இதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. சரி இந்தாங்க, இது ஒரு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது, இதையெல்லாம் முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி பேப்பர்ஸ் கொடுக்குறாங்க. இந்த பக்கமாக அரவிந்த் மல்லிகிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. மல்லி, உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்னை கூப்பிடலாம், நான் உங்களுக்காக உதவி செய்ய காத்துட்டு இருக்கேன். சரி மல்லி, நான் வரேன் அப்படின்னு சொல்லி அரவிந்த் அங்கிருந்து போறாங்க. அரவிந்த் மல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத விஜய் பார்த்ததும் விஜய் மனசுக்குள்ள ஏதோ ஒரு மாதிரி துளிர் விடுது.
ஈகோ
ராஜி இதை கவனிச்சிடுறாங்க. என்னது மல்லி பிடிக்காது, ஆனால் மல்லிகிட்ட அரவிந்த் பேசுனதும் விஜயோட முகம் மாறுது. அப்போ அந்த அளவுக்கு மனசுக்குள்ள வேற ஏதோ நினைக்கிறானா, ஒரு வேளை சந்தேகப்படுறோனோ, இப்படியே விடக்கூடாது, இதை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணுமே அப்படின்னு ராஜி யோசிக்கிறாங்க.
இதை இப்போ
மல்லி வந்து விஜயை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போறா. அதனால விஜய் மனசுல மல்லி இடம் பிடிச்சிருவாளோ, இவனும் அவன் பக்கம் சாஞ்சிருவாளோ, இதை இப்படியே விடக்கூடாது, ஏதாவது ஒன்று ஊதி பெருசு பண்ணணும்னு ராஜி யோசிக்கிறாங்க. சரி வா விஜய் வீட்டுக்கு போகலான்னு ராஜி விஜய் கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே அன்னபூர்ணியம்மா மாப்பிள்ளை சம்பை இருங்க அங்கேயே நில்லுங்க, கெட்டதுலையும் நல்லது நடந்திருக்கு, யார் கண்ணு பட்டதோ தெரியல, இப்போதான் நீங்கள் ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்கீங்க, திருஷ்டி கழிச்சிட்டு நீங்கள் உள்ளே போகலாம்
ஒரு அப்படி சொல்லி அன்னபூரணி ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாங்க.
விஜய் வெண்பா மல்லி மூணு பேர்த்தையும் நிற்க வச்சு ஆரத்தி எடுத்ததுக்கு அப்புறமா சரி இப்போ உள்ளே போங்கங்கிறாங்க. கூடவே ராஜியும் வந்திருக்காங்க. எல்லாரும் உள்ளே போகிறாங்க. சரி குளிச்சுட்டு வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு கூப்பிடப்போ வெண்பாவும் மல்லியும் மாடிக்கு போயிட்டு இருக்கிறாங்க. விஜய் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாரு. அப்பங்க ஒரு லெட்டர் வருது. அதை ராஜேஸ்வரி தான் போய் வாங்குறாங்க. அதை பார்த்ததும் ரஞ்சனி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராஜிமா ராஜிமா இதை சீக்கிரம் பிரித்து பாருங்களேன், இதை பார்க்கும்போது எனக்கு ஏதோ சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க. அப்படியா, என்ன சந்தோஷம்னு பார்க்கலாம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அந்த லெட்டரை பிரித்து படித்து பார்த்ததும் உடனே விஜய் கூப்பிடுறாங்க. நம்மளுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இந்த லெட்டரை நீ படிச்சு பாரு அப்படின்னு சொல்லி ராஜி விஜய் கிட்ட அந்த லெட்டரை கொடுக்குறாங்க.
விஜய்
லெட்டரை படிச்சு பார்க்குறாங்க. இந்த வீட்டில் வெண்பாவுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கதிரேசன் கேஸை கொடுத்திருந்தாரு.
குழந்தைய
இந்த வீட்டில் எப்படி வச்சிருக்காங்க, அந்த குழந்தைக்கு எப்படி பாதுகாப்பு இருக்குதுங்கிறக்காக கோர்ட்ல இருந்து ஒரு லேடி வந்து ரெண்டு நாள் தங்கி இருந்து பார்த்துட்டு போனாங்க.
அவங்க நல்லா
செக் பண்ணி எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வெண்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
விஜய்
ஒரு அம்மா போலவும் அப்பா போலவும் நல்ல அன்பா குழந்தைய பார்த்துக்கிறாங்க.
மல்லியும்
இதுக்கு ரொம்ப தாய்க்கு தாயா இருந்து பார்த்துக்கிறதுனால அந்த குழந்தை அந்த வீட்டில இருந்து வெளியில வந்ததுன்னா கஷ்டப்படும்.
இந்த குழந்தை
இனிமே இங்கே தான் வளரணும், அப்பா அம்மாவா இருக்கிற இந்த இடத்துல தான் அந்த குழந்தை இருக்கணும்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
இதை கோர்ட்டும்
இதுதான் முக்கியமான தீர்ப்புன்னு வழங்கி லெட்டர் அனுப்பியிருக்காங்க.
இனிமே
வெண்பாவுக்காக யாரும் அவ பேர்ல எந்த கேஸும் போட தேவையில்லை, அவங்க அப்பா கூடவே அவ இருந்துக்கலாம்.
வெண்
வெண்பாவா யார் கூட போகணும்னு அவளா முடிவெடுத்தா மட்டும்தான் அந்த வீட்டை விட்டு வெளியே வர முடியும்.
விஜயே
வெண்பாவை வளர்த்திக்கலாம், வெண்பாவும் விஜய் கூடவே இருந்துக்கலாம் அப்படின்னு கோர்ட்ல தீர்ப்பு வந்துருச்சு. அதை படிச்சு பார்த்ததும் விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம்.
அக்கா சூப்பர்க்கா, இனிமே என் பொண்ணு வெண்பாவை யாராலும் பிரிக்க முடியாது, இனிமே வெண்பா எனக்கு மட்டும்தான் அப்படின்னு விஜய் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது வெண்பாவை தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக மல்லி வந்து சிரிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மல்லி தான். மல்லி மட்டும் நம்ம பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா இப்போ வெண்பா நமக்கு கிடைச்சிருக்க மாட்டா.
இது எல்லாம்
எல்லாத்துக்கும் காரணம் மல்லி தான் அப்படின்னு மல்லியை விஜய் பார்த்துட்டு இருக்காரு. பார்வையால thanks சொல்றாங்க. வெண்பாவை இறக்கி விட்டுட்டு மல்லிக்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாம மல்லி இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நம்ம பொண்ணு வெண்பா நமக்கு கிடைச்சிருக்கான்னா நீ வந்து சொன்னதுனால தான், இதை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்னு கையெடுத்து உருக நின்றுட்டு இருக்காங்க.
திரும்பவும்
அப்போ மல்லி அதை புரிஞ்சுக்கிட்டு என்னோட கடமைங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க.
இது.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நாளை பார்க்கலாம்.